ஜீவாமிர்தத்தை வந்து கட்டுத்தரையில் கழுவி விட்டுறோம். ஃபில்டர் ஆகிற தண்ணி மூணு மணிக்கு வந்து தெளிஞ்ச தண்ணி மட்டும் மேலே நிற்கும். மூட்டையாக கட்டி பல்சஸ் பவுடர்லாம் கட்டி போட்டுறோம். மணல் வழியாக கல் வழியாக ஃபில்டர் ஆகி அந்த மஷ்ரூம் ஃபில்டரில் போய் ப்ரெஷரில் போய் பைப்புக்குள்ளே போய் மேலே வந்து அடுத்த தொட்டிக்கு வந்து அந்த ப்ரெஷர் வழியாக அடுத்த தொட்டியில் போய் மெதுவாக தண்ணி வந்து பன்னீர் மாதிரி அந்த அந்த பக்கம் போயிடும். அதுதான் வந்து ஜீவாமிர்தம். ஒரு முப்பது ஏக்கர் மேலே வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஜீவாமிர்தம் விடணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணலாம். இப்போ நான் வந்து ஜீவாமிர்தம் எப்படி நாங்கள் செஞ்சிட்ருக்கிறத பற்றி இப்போ நான் சொல்லிடுறேங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக இருந்தனால எல்லோரும் பண்ணுற மாதிரி ட்ரம்மில் கலக்கி விட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் இப்போ நீள ஒரு ஐம்பது ஏக்கர் ஆகிடுச்சு. எல்லாத்துக்குமே ஜீவாமிர்தம் போக வேண்டியிருக்குது. கலக்கிறதும் ப்ராப்ளம், கொண்டு போய் ஊற்றுறதும் எங்களுக்கு ரிஸ்க்காக இருந்தனால சில பக்கம் போய் பார்த்துட்டு வந்துட்டு நான் ஒரு கான்செப்ட் வந்துச்சுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஜீவாமிர்தத்தை வந்து கட்டுத்தரையில் கழுவி விட்டுறோம். கழுவி விட்டுறதுக்கு பம்பில் ப்ரெஷர் ப்ரெஷர் பம்ப் வச்சு அடிக்கலாம், இல்லை வெறும் ஓஸ்லேயே கூட ப்ரெஷர் வச்சு அப்படியே சாணியை வந்து கையில் எடுக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே கலக்கி விட்டதுன்னா அந்த ம அந்த கோமயத்தோடு சேர்ந்து சாணியும் கலந்து அப்படியே கலங்கி போய் ஒரு தொட்டியில் விழுகும். அந்த தொட்டி வந்து ஒரு ஸ்லட்ஜு ஃபார்மில் இருக்கும். ஸோ அந்த ஸ்லட்ஜு வந்து அப்படியே நம்ம தொட்டி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டுச்சுன்னா அப்படியே போயிடும். இப்போ நாங்கள் வந்து எக்ஸிஸ்டிங் கட்டுத்தரையிலேருந்து பண்ணதுனால அந்த ஒன்றாம் நம்பர் கட்டுத்தரை விழுந்தவொடனே ஒரு ஸ்லட்ஜ் பம்ப் வச்சு ரெண்டாம் நம்பர் கட்டுத்தரைக்கு பம்ப் பண்ணி ஊற்றிடுறாங்க. காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு ஊற்றுனாங்கன்னா ஒரு மூணு மணிக்குள்ளே தெளிஞ்சிரும். ஸோ தெளிஞ்சது வந்து நான் ஒன்றரை அடிக்கு மேலே ஒரு கேட் வால் வச்சுருக்கோம். கீழேருந்து ஒன்றரை அடி விட்டு ஒரு கேட் வால், ஒன்றரை அடி கீழே போய் செடிமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆயிரும். ஃபில்டர் ஆகிற தண்ணி மூணு மணிக்கு வந்து தெளிஞ்ச தண்ணி மட்டும் மேலே நிற்கும். அது அப்படியே வடிஞ்சு மூணாம் நம்பர் தொட்டிக்கு போயிருங்க. மூணாம் நம்பர் தொட்டியில் போய் விழுந்து அந்த தொட்டியில் வந்து நாங்கள் வந்து நொச்சி, கொளிஞ்சி, எருக்கலை, சின்ன பிண்ணாக்குகள், போர் மண், வரப்பு மண், இந்த மாதிரி சில விஷயங்கள் சில ம சிலதெல்லாம் கட்டி போட்டுறோம். மூட்டையாக கட்டி பல்சஸ் பவுடர்லாம் கட்டி போட்டுறோம். இது வந்து த்ரீ மந்த்ஸுக்கு வர்ற மாதிரி ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ வரை கட்டி அது மூட்டை மூட்டையாக தொங்க விட்டுறோம். மேலே ஒரு கைத்தை கட்டி தொங்க விட்டுருவோம். மூட்டை வந்து தண்ணியில் இருக்கிற மாதிரி தொங்க விட்டுருவோம். இது டெய்லி போய் விழுந்து அந்த மூட்டையில் நனைஞ்சு கீழே வந்து தொட்டினோட அடிப்பக்கத்தில் ஒரு பைப் லைன் ஃபிட் பண்ணி அதில் வந்து பதி ஒரு சில மஷ்ரூம் ஃபில்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு அறுபத்தி நாலு மஷ்ரூம் ஃபில்டர் வச்சுருக்கோம். இந்த தொட்டியோட size ten feet by ten feet ten feet height. So mushroom filters வழியாக அதில் அதுக்கு மேலே வந்து போல்டர்ஸ் போட்டிருக்கோம். ஒன்றரை இன்ச் ஜல்லி, முக்கால் இன்ச் ஜல்லி, சிப்ஸு, அதுக்கு மேலே மணல்.
ஸோ இது விழுகிறது வந்து இதெல்லாம் போய் இதெல்லாம் ஸ்லோவாக கீழே இறங்கி எல்லா ஃபில்டராகி கிளை எல்லா மணல் வழியாக கல் வழியாக ஃபில்டர் ஆகி அந்த மஷ்ரூம் ஃபில்டரில் போய் ப்ரெஷரில் போய் பைப்புக்குள்ளே போய் மேலே வந்து அடுத்த தொட்டிக்கு வந்து அந்த ப்ரெஷர் வழியாக அடுத்த தொட்டியில் போய் மெதுவாக தண்ணி வந்து பன்னீர் மாதிரி அந்த பக்கம் போயிடும். அதுதான் வந்து ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தத்தில் எந்த தூசோ எந்த இது இருக்காது. கம்ப்ளீட் வந்து பிளைன் வாட்டர் மாதிரியே ஜீவாமிர்தம் அடுத்த நாலாம் நம்பர் தொட்டிக்கு போயிடும். ஸோ அந்த தொட்டியிலிருந்து ஒரு one inch one H P motor fix பண்ணியிருக்கிறோம். அதை ஸ்டார்ட் பண்ணுச்சுன்னா எங் எந்த இரிகேஷன் பம்ப் இருக்கோ அந்த மோட்டாருடைய ஃபுட்பாலை ஒரு இதை கொண்டு போய் லிங்க் பண்ணிட்டோம்னா எவ்வளோ நேரம் ஓடணுமோ தண்ணி ஓடுறப்போ ஜீவாமிர்தம் மோட்டார் ஆன் பண்ணால் நாம் உதாரணத்துக்கு வந்து எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மோட்டர் வந்து ஒரு மணி நேரம் ஓடிச்சுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் அதில் போகும். ஸோ நமக்கு எவ்வளோ லிட்டர்ஸ் தண்ணி வேணுமோ அவ்வளோ நேரம் டைம் பண்ணி அதில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் நாங்கள் வச்சுக்கிற சிஸ்டம். பெரிய ஃபார்மராக இருக்கிறவங்களுக்கு இது நல்ல சிஸ்டம். இது வந்துங்க ஒரு முப்பது ஏக்கர் மேலே வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஜீவாமிர்தம் விடணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணால் உங்களுக்கு வந்து ஆட்டோமே ஆட்டோமேட்டிக் மாதிரி எந்த வேலையும் இல்லை. சாணி எடுக்கிற வேலை இல்லை, அதாக போயிடும், அதாக ஃபில்டர் ஆயிரும், அதாக மோட்ரு போட்டுட்டு அது வாட்டில் இரிகேஷன் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜீவாமிர்தத்தோடு சேர்ந்து போயிருங்க. ஸோ இது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப சின்ன வேலை. பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா கிராவிட்டிலே கொண்டு போயிடலாம். எந்த மோட்டார் கம்ப்ரஸர் எதுவுமே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகி போயிருங்க. இது கையை ட்ரம்மில் வச்சு கலக்கணும், வச்சுருக்கணும், ஒரு வண்டியில் கொண்டு போகணும், அங்கே போய் மோந்து ஆளை வச்சு மோந்து ஊற்றணுங்கிற வேலையெல்லாம் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஒரு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் ஓகே. அதுக்கு மேலே இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன தொட்டியாக கட்டிட்டா கூட போதும். தொட்டி கட்டுறது உள்பக்கம் மட்டும் நல்லா பூச்சிருந்தால் போதும், அவ்வளோதான் தொட்டி. தண்ணி ஊற்றுனா ஃபில்டர் தண்ணி வந்து கீழே ஒழுகாமல் உள்பக்கம் மட்டும் பூசிட்டாலே அந்த தொட்டி is enough. So இது எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.